Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி தாளிச்ச சாதம், வெறும் சாதத்தை அப்படியே தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டோம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு சாதம், அதாவது ஒரு நபருக்கா ரெண்டு நபருக்கா அப்படின்ற மாதிரி. இப்போ நல்ல மழைக்காலம் இல்லையா, சூடாக ஏதாவது வேணும்னும் போது பிள்ளைங்க வந்து அடம் பிடிக்கிற ஒரு சூழ்நிலை வரும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி சாதம் இருந்திருக்க எடுத்து தாளித்து கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் நல்ல வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த தாளித்த சாதத்துக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டு சுவையை கொடுக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கம கம கமன்னு நல்ல ஒரு வாசனை இருக்கும். தேங்காய் எண்ணெய் நல்ல தேங்காய் எண்ணெய் காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம். நம்ம வெறுமனே சாதத்தை தாளிக்க தான் போகிறோம் இல்லையா, அதுக்கு நமக்கு வந்து இந்த கடலப்பருப்பு நல்ல மொறு மொறுன்னு இருக்கும்போது நம்ம சாதம் சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அதை கடித்து சாப்பிடும்போது நமக்கு அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் வந்து உளுத்தம்பருப்பு குறைவாக இருக்கட்டும், கடலப்பருப்பு இன்னும் கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே கூட பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வறுந்துடட்டும், பொன்னிறமாக வரட்டும். அதே போல் ரொம்ப வந்து ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே கடலப்பருப்பு ரொம்ப ஜாஸ்தியாக வருண்டுடும். அதனால் பாதி அளவுக்கு கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்துட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக போகட்டும், ரொம்ப பச்சையாகவும் விட வேண்டாம். அதனால் வந்து பொன்னிறமாக நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாயில் அதிகமாக நான் வந்து விதைகளை விடலை, விதையை நீக்கிட்டு வெறும் மிளகா தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரம் தேவை வேண்டான்னு. அதனால் வந்து மிளகா பார்த்திங்கனாக்கா அந்த சாதத்து மேலே அப்படியே இப்போ ஒரு ரெட்டிஷாக தெரியும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டேன். இப்போ கருவேப்பிலை தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். வணக்கிட்டு இந்த தாளித்த சாதம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பிடிக்கும். அந்த கடலப்பருப்பும் உளுத்த பருப்பும் கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கே கூட அந்த தேங்காய் எண்ணெயோட டேஸ்ட், அந்த சுவை அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் புதினா போட்டு நல்லா வணக்கிடுவோம். வணக்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் சாதம். இப்போ அதே போல் இந்த மசாலா ஏற்கனவே நம்ம சாதத்தில் வந்து உப்பு போட்டு தான் வடிப்போம். அதனால் வந்து நான் தேவைக்கு இந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு தான் சால்ட் பயன்படுத்துகிறேன். சாதத்துக்கு உப்பு போடாதவங்க தேவையான அளவுக்கு சாதத்தை கொட்டி கலர்னதுக்கப்புறம் சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்துலேயே உப்பு போட்டு வடிச்சிட்டதுனால இந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ எடுத்து வச்ச சாதம் பார்த்திங்கனாக்கா ரெண்டு பிள்ளைங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். சாதம் நல்லா உடச்சி உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். உதுத்த சாதத்தை அப்படியே போட்டு கிண்டி கலரிடலாம். கலரி எடுத்து வச்சுட்டு அது பச்சரிசியாக இருக்கட்டும், புழுங்கல் அரிசியாக இருக்கட்டும், பாஸ்மதி எது வேணால் இருக்கட்டும், தாளித்த சாதம் எந்த சாதத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். இது செஞ்சாச்சு. பாருங்கள், நல்லா மேலே கீழே போட்டு நல்லா வணக்கிட்டேன். நல்லா கிண்டி கிளறிட்டு இருக்கும் ஒரு முறை வந்து நீங்கள் டேஸ்ட்டு சால்ட்டு சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தேவையான அளவுக்கு மேலாப்பில் உப்பு தூவிட்டு கொஞ்சமாக அப்படியே நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தூவி அப்படியே இறக்கி எடுத்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. அவ்வளவு சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. பதிவுகள் தான் வந்து நம்மளுடைய உறவுகளுக்கு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும் இல்லையா? என்னோடய குறைகளை நான் வந்து மாற்றிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக அமையிறதே வந்து அந்த பதிவுகள் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுந்துங்க, ஒரு லைக் வித் கமெண்ட்.